மோட்டல்கள் அமைக்கப்படும் என்று, அரசு சார்பில் அமைக்கப்படும் என்று அறிவித்தார். நீங்க அதுக்கு முயற்சி எடுப்பீங்களான்னு கேட்டிருந்தார். இப்பொழுது இருக்கின்ற அரசினுடைய நிதி நிலையில் இது போன்று அமைப்பது என்பது சற்று சிரமமான காரியமாக இருக்கிறது, எதிர்காலத்தில் பார்ப்போம் என்று நான் அவரிடத்திலே சொல்ல நினைத்திருந்தேன். நான் அவர் பேட்டி கேட்கறதுக்கு வரேன்னு சொல்லியிருந்தார், கேள்வியை மட்டும் கேட்டேன். ஆனால் அதற்கிடையே அதற்கு ஒரு தீர்வாக நம்முடைய அனைத்து ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் இந்த தீர்வை வழங்கியிருப்பது மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. ஏன்னா எல்லா இடத்துலையும் ஹோட்டல் இருக்கு, பல்வேறு சேவைகள் தனித்தனியாக வழங்கப்படுகிறது. ஆனால் அனைத்தையும் இங்கே ஒருங்கிணைத்து இந்த இடத்திற்கு வந்தால் அனைத்து விதமான சேவைகளும் கிடைக்கும் என்று மக்களிடத்திற்கு ஒரு நம்பிக்கை அளிக்கின்ற ஒரு அமைப்பை இங்கே ஏற்படுத்தியிருக்கிறீர்கள்.
கொஞ்சம் இருக்குண்ணா. ரொம்ப கிட்ட.
குறிப்பாக ஆம்னி பேருந்து மீது புகார் சொல்வதற்கு பலரும் தயாராக இருப்பார்கள். அப்புறம் இந்த ஹோட்டல்கள், பேருந்துகள் நிறுத்தி உணவு அருந்துகின்ற அந்த ஹோட்டல்கள் மீது புகார் சொல்வதற்கு அது ஒரு பெரிய இயக்கமே இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் கடந்த காலங்களில் இருந்த நிலை மாறி மெல்ல மெல்ல இப்பொழுது அந்த புகார்கள் எழாமல் எல்லா இடத்திலும் இந்த பிரச்சனைகள் தீர்வு ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் அன்பழகன் கூட ஒரு வஞ்ச புகழ்ச்சி அணியா சொன்னாரு, அமைச்சர் எல்லாருக்கும் செய்வார், எங்களுக்கு மட்டும்தான் செய்யலன்னு. ஆனா உங்க மேல இந்த புகார் நீக்கப்பட்டிருக்கிறதுங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. எப்பவும் கண்ணு உறுத்தல் ஆம்னி பஸ் மேலதான் சிலை இருக்கு. இந்த நான் இதை இப்ப சொல்றது கூட என் மீது திரும்பும். ஏன்னா ஏற்கனவே ஒரு பேட்டி கொடுக்கும்போது நான் சொன்னதுக்கு என் மீது குற்றச்சாட்டா வைத்தாங்க. ஒரு தொழிலை செய்கின்ற போது அந்த தொழிலுக்கு முதலீடு செய்து அந்த முதலீடுலேருந்து வருமானம் பார்க்க வேண்டிய சூழல். ஏன்னா அந்த குடும்பம் நம்புவதே அந்த தொழிலை நம்பிதான். அப்ப அது வருமானம் அவசியம். அரசு நடத்துகின்ற எந்த ஒரு துறையாக இருந்தாலும் அது பெரும்பாலும் சேவை துறையாகத்தான் இருக்கும். சமீபத்தில் கூட சிஏஜி ரிப்போர்ட்ல சொல்லியிருந்தாங்க, தமிழ்நாடு அரசினுடைய போக்குவரத்துறை மிகப்பெரிய நஷ்டத்தை சந்தித்திருக்கிறது. நான் அப்பொழுது அவர்களுக்கு சொன்னது சேவைத்துறை. இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கான அதிக எண்ணிக்கையில் பேருந்துகள் கொண்ட போக்குவரத்து கழகம் தமிழ்நாடு அரசுக்கு சொந்தமானது. இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் குக்கிராமம் வரைக்கும் பேருந்து வசதி கிடையாது, அது தமிழகத்தில் தான் இருக்கிறது. இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் நேர முறைப்படி இயங்குகின்ற பேருந்துகள் கிடையாது. நீங்க பக்கத்துல ஆந்திரா போனாலும் கர்நாடகா போனாலும் பார்க்கலாம். ஒரு மாவட்ட தலைநகரிலிருந்து அடுத்த மாவட்ட தலைநகருக்கு போற பேருந்தோ இல்ல மாநில தலைநகருக்கு வர்ற பேருந்தாக இருந்தால் பேருந்து ஃபுல்லானாதான் எடுப்பாங்க. பேருந்து முழுமையா நிரம்பணும், பயணிகள் முழுவதும் உட்கார்ந்த பிறகுதான் பேருந்து எடுப்பாங்க. ஆனால் தமிழகத்தில் அப்படியே அல்ல. அது அரசு பேருந்தாக இருந்தாலும் தனியார் பேருந்தாக இருந்தாலும் அந்த நேரத்திற்கு எடுக்கின்ற அந்த டைம் ஷெட்யூல் படிதான் இயங்குகின்ற சூழல் இருக்கிறது. இப்படி மக்களுக்கான சேவை வழங்குகின்ற துறையாக இருக்கின்ற காரணத்தினால் இதில் நஷ்டம் வந்தாலும் மக்களுக்கு சேவை வழங்குகின்ற துறை. எனவே இது சேவை துறை, இது அரசு பேருந்து. ஆனால் தனியார் நடத்துகின்ற ஆம்னி பேருந்து என்பது பயணிகள் எதிர்பார்க்கின்ற சேவையும் வழங்க வேண்டும், அவர்கள் எதிர்பார்க்கின்ற கூடுதல் வசதிகளையும் வழங்க வேண்டும். அதே நேரத்தில் அந்த தொழிலுக்கு செய்கின்ற முதலீடையும் எடுக்க வேண்டும். அந்த தொழிலை நம்பி பல குடும்பங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது, அந்த குடும்பங்கள் இயங்க வேண்டும். எனவே அதற்கான இடம் இருக்க வேண்டும் என்று நான் அந்த பேச்சுவார்த்தை முடிந்த பிறகு சென்னையில ஒரு நாள் ஒரு பேட்டியில சொன்னேன். பிரச்சனை இல்லாமல் இயங்குவதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கு நான் காத்திருக்கின்றேன். எந்த நேரத்திலும் உங்களுக்கான பிரச்சனையை சொன்னால் அவற்றை தீர்த்து வைப்பேன் என்று இந்த நேரத்தில் தெரிவித்து, இந்த அமைப்பு இன்னும் சிறப்பான முறையில் இயங்க வேண்டும். உளுந்தூர்பேட்டை மாத்திரமல்ல, தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் இதே போன்ற அமைப்பு ஏற்படுத்தி எங்கேயும் இங்க ஒரு ஸ்பேர் பஸ் நிற்கும்னு சொன்னார். அதெல்லாம் ஒரு மிக சிறப்பான ஏற்பாடாக எனக்கு தோணுது. ஏன்னா வர்ற வழியில பல்வேறு இடங்கள்ல ஏதாவது ஒரு விபத்து ஏற்பட்டாலோ அல்லது ஒரு பஞ்சர் ஏற்பட்டாலோ ஏதோ ஒரு ரிப்பேர் ஏற்பட்டாலோ அந்த பயணிகள் தவித்து போகாமல் பக்கத்துல இருந்து ஒரு டக்குன்னு ஒரு பஸ் போய் அவங்கள வந்துட்டு அழைச்சிட்டு போகுங்கிறது ஒரு சிறப்பான திட்டமாக இருக்கிறது. எனவே இது போன்ற திட்டங்கள் எல்லா இடங்களிலும் தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் நீங்கள் துவக்க வேண்டும். அதற்கு அரசு ரீதியாக என்ன துணை என்று சொன்னால் செய்து தருவதற்கு நானும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பேன் என்று கூறி இந்த முயற்சி.